சாமி வணக்கம். சாமி, நீங்க திருவண்ணாமலைக்கு எதுக்காக வந்தீங்க?
எதற்காக வந்தேன்னு எனக்கு தெரியாது. எதற்காக வந்தேன் என்று எனக்கு தெரியாது. நான் வீட்டிலே நல்ல ஒரு வியாபாரம், தெருக்காட்டு வியாபாரம் பார்த்தேன். சில கம்பெனிலாம் அங்கங்கெல்லாம் வேலை பார்த்து கொண்டிருந்த இந்த மனம், இந்த என்ன மனம், நீதிமன்றங்க ஒரு கோயிலுங்கிறோம், சோதனை சாவடின்னு இன்று சொல்லுகிறேன். அன்று அதெல்லாம் எனக்கு அவ்வளவு ஒரு வெளிப்பாடு இல்லை. அப்போ நான் நல்ல முறையில் வியாபாரம் பார்த்து கொண்டு என் குடும்பத்தோடு குடித்தனம் நடத்தி கொண்டு இருந்த நான் 45 வயதுக்கு அப்புறம் நான் பார்த்து கொண்டிருந்த அந்த தொழிலே எனக்கு பார்க்க விருப்பம் இல்லாம போச்சு. விருப்பம் இல்லாம போச்சு. விருப்பம். நான் செய்த அந்த ஆர்வம், அந்த சக்தி, அந்த உந்து சக்தி விரட்டும். 4 மணிக்கே எழுந்துச்சு போவேன். 20 கிலோமீட்டர் எங்க ஊரிலிருந்து தச்சநல்லூர், கயத்தார் 19, 20 கிலோமீட்டர் சைக்கிள்ல போய் அங்கே ஐஸ் பெட்டியிலே ஐஸை நிரப்பிக் கொண்டு திரும்ப அங்கிருந்து வருவேன். அப்படி போன நான் மழை நேரங்களிலே கெமிக்கல் வியாபாரம். என் மனம் அந்த வியாபாரம் பார்க்க விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை என்றால் கையிலே காசு இருக்குமா? என் பிள்ளைகளிடம் அங்கிட்டு ஏமாத்தி ஏமாத்தி எனக்கு தேவையானதை வாங்கி எத்தனை நாள் என் மனம் வீட்டை விட்டு வீட்டில் இருக்க விருப்பம் இல்லாமல் வெளியே துரத்துகிறது, இருக்க மனம் இல்லை. ஃபர்ஸ்ட்ல என்னுடைய அற்புதமா வச்சிருந்த சைக்கிள், சூப்பர் சைக்கிள். இந்த சைக்கிளை நான் வச்சிருந்த சைக்கிளை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். கன் மாதிரி ஒரு சைக்கிள். அந்த சைக்கிளிலே ஃப்ரண்ட் மக்காடிலே நடுவிலே சூலாயுதம், அற்புதமான ஒரு சூலாயுதம். இந்த சைடு ஒரு வேல், இந்த சைடு ஒரு வேல், நீளமா பம்பர் மாதிரி போட்டு அதுல வேல் வச்சிருப்பேன். அதுல பட்டையை போட்டு பொட்டு வச்சிருப்பேன். இந்த வேலிலே ஐயா உண்டு என்று எழுதியிருப்பேன். இந்த வேலிலே ஓம் சரவணபவா என்று எழுதியிருப்பேன். ரெண்டு வேல்கார எழுதியிருப்பேன். அப்படி வைத்திருந்த சைக்கிளை விற்றேன். வீட்டுக்கே தெரியாது. அடுத்தல கொஞ்ச நாள் கழிச்சு நான் வியாபாரத்துக்காக வச்சிருந்த பைக் TVS 50 வண்டி, என் வண்டி எந்த இடத்துல எங்க நின்னாலும் என்னை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், பார்த்தவர்கள், இது இவருடைய வண்டி என்று அடையாளம் காட்டக்கூடிய என்னுடைய வண்டி அப்படி இருக்கும். லோடு கேரியர், கண்ணாடி, எப்பா நல்லா ஒரு நண்பன் இறைவன் கொடுத்த அந்த சீதனத்தை அப்படி பேணி பாதுகாத்தேன். அதையும் வீட்டுக்கு தெரியாம வித்தையா வித்துட்டு அந்த பணத்தை கொண்டு வெளியிலே வருகிறேன். இப்படி என் மனம் வீட்டில் இருக்கும் போதே பொதுநல சிந்தனையால் சூழப்பட்டது. வீட்டில் எதுவும் வேலை சொன்னா சேருது கிடையாது. எங்கேயாவது காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து சத்தம் போட்டாலும் கண்டுகிடுது, தூக்கம் கிடையாது, சாப்பாடு குறைஞ்சு போச்சு. ஆரம்பத்திலே ஒரு வாரம் உணவில்லாமல் இருந்தேன் வீட்டிலே. மறுவருடம் 9 நாள்கள் உணவில்லாமல் இருந்தேன். தண்ணி சாப்பாடு 9 நாள். அப்பம் கொண்டு என்னை ஒரு மனோ தத்துவ டாக்டரிடம் கொண்டு காட்டினார்கள். அங்கே நடந்த கொடுமை கொடுமை கொடுமை. அங்க இருக்கையிலே பெரிய டாக்டர், மனோ தத்துவ டாக்டர் என்னை படுத்தின கொடுமை. என் சொல்லை மயிரளவு கூட கேட்கவில்லை. எனக்கு மயக்க ஊசியை போட்டு விட்டார்கள் ஐயா. விட்டு போட்டு மாத்திரை கொடுத்து என்னை பைத்தியக்காரனாக்க பார்த்தார்கள். 9 நாட்கள் வீட்டிலே சாப்பிடாமல் எதுவும் ஆயிடக்கூடாது என்கிற ஒரு என்னதான் இருக்கு எவனுக்குள்ளங்கிறத அறிவதற்கு. அடுத்து ஒரு 2 ஆண்டுகள் போனது. அங்க சுத்தி இங்க சுத்தி நான் வீட்டில் இருக்கிற பல ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள், நிறைய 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 இஸ்லாமிய பள்ளிவாசலுக்கும் போயிருக்கிறேன். கிறிஸ்துவ மதம் அன்னை வேளாங்கண்ணி, அங்கேயும் தவம் இருந்தேன். இப்படி பல இடங்கள்லாம் சுத்தி இழந்து வந்து திருவண்ணாமலைக்கு வந்த வெறும் 15 நாட்கள் பசியும் இல்லை, சாப்பிட மனமும் இல்லை. 15 நாட்கள் இந்த சோறு கொடுக்கும் சொர்க்க பூமியில் நான் சாப்பிடுவதே ஒரு நேரம் இருந்தாலும் அது இல்லாம ஐயா ஏன் பேசாம அந்த மலை அடிவாரத்தில் கொண்டு போய் சிவசிவா சிவசிவா என்று என்னை இருக்க வச்சு என் ஜீவனை எடுத்து விட 15 நாள் தொடர்ந்தது. அதன் பின் இந்த 15 நாள் சாப்பிடாத சாப்பாடும் சேர்த்து சாப்பிட்டேன்.
லீலை ஐயா. அதன் பின் ஒரு நேர உணவு, அமாவாசை பௌர்ணமி முழுமையான விரதம் ஒரு காலகட்டம். இப்போ அமாவாசை விரதம்லாம் இப்போ இல்லை, இப்போ ஒரு நேர உணவு, இடையில் எதுவும் உண்பாத ஒரு நிலையிலே இங்கே இருந்து கொண்டு இருக்கிறேன். இருந்து இன்றைக்கு சில நான் எதையும் ஆன்மீகம் பாட்டு கேட்டு அதெல்லாம் நான் கேட்க சும்மா ஒரு புக்குன்னா பாப்பா லைட்டா இருக்கு, ஒரு பக்கத்தை மட்டும் பார்ப்பேன், பார்த்து அடி வச்சு அதை முழுமையாக எந்த புக்கும் நான் படிக்கிறது கிடையாது. அதுவும் இந்த தினத்தந்தியில கூட ஆன்மீகம்னு போட்டு அதில் 2-3 இது வரும், அதே லைட்டாக பார்ப்பேன். அதுவும் கூட என்ன ஆன்மீகம்னா என்ன, இறைவன் என்ன சொல்றாரோ அவருடைய நீதியின் போதனையின்படி வாழ்வதுதான் ஆன்மீகம் என்று வேறொன்றும் இல்லை என்பதை அறிந்த பின் எதை படிக்க, எதை கேட்க, என்ன செய்ய. அப்போ இன்று இங்க வந்த பின் இந்த நிலையெல்லாம் கடந்து நானும் ஒரு மனுஷன்தான், உங்களில் நானும் ஒருவன். இன்றைக்கு வீதிக்கு வந்து ஒரு பண்டாரம் பரதேச சன்னியாசியா இருக்கிறேன், மனுஷன்தான். ஆனா இன்று பேசுகிறேன், கேட்பதற்கு சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்கிறேன். எது உண்மை எது பொய்? நான் பொய் பேசினால் எனக்கு மரண தண்டனை கூட கொடுக்கலாம். அது கூட இப்போ வேண்டாம். பொறுமையே மனிதனுக்கு பொறுமை, அன்பு, கோபம் இல்லாமல் இருக்கிற மாதிரி சில இதை இடையில் கூட என்னை மிரட்டினான் ஒருவன் வந்து, எல்லாம் அவன் செயலப்பா, என் வீதி என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு போட்டோம், அதை யாரால தடுக்க முடியும் என்பது போல இன்று நான் பேசுவதை பார்த்தால் நான் ஏன் இங்கே வந்தேன், ஏன் வந்தேன் என்பதை ஐயா நீங்களும் உணரலாம், இந்த மக்களும் உணரலாம். நான் பைத்தியக்காரனாக சில பைத்தியக்காரத்தனமாக கருத்துக்களை சொல்லியிருந்தால் இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்ல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பைத்தியக்காரன் தான் சாமியாகியிருக்கான். நாங்க ஊமச்சாமி, நாங்க பெரியசாமி, நாங்க மயனச்சாமி, நாங்க மயிர்சாமின்னு பேசணிய ஆன்மீகம். இந்த ஆண்டவனே மக்கள் வாழ்க்கையை பற்றி தான் ஆன்மீக அரசு எல்லாம் மக்களுக்குத்தான், மக்களுக்குத்தான், மக்களுக்குத்தான். இந்த நாடு நாம் இருக்கும் வரை, இந்த உயிர் இருக்கும் வரை தான் மாறி நாடும் சொந்தம் இல்ல, வீடும் சொந்தம் இல்ல, மண்ணுக்கு உரம், மண்ணுக்கு உரம். இந்த நாடே இடுகாடையா புதைக்கிறது ஐயா. அந்த புதைக்கிற உரம் தான் ஐயா கரு மாமிசம், கொழுப்பு சத்து. இந்த கொழுப்பு சத்து கொடுக்க வேண்டிய மனிதனை எரிச்சு நாசமாக்கி இருக்கான். ஒவ்வொரு உயிரினமும் இயற்கையும் அதற்குள் இருக்கும் கொழுப்பு சத்து என்ன? ஒவ்வொரு விதையிலும் எங்கே இருந்து வருகிறது இந்த கொழுப்பு சத்து? மாமிசம் என்று இந்த பூமியிலே உரமாகவில்லை என்றால் கொழுப்பு சத்துன்னு ஒண்ணு கிடைக்குமா? நாம் குடிக்கிற நீரிலிருந்து ஒவ்வொரு உணவிலும் கொழுப்பு சத்து. இயற்கை எல்லோருமே கொழுப்பு சத்து மாம்சம் இயற்கையில் உரமாகி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாம்சம் சாப்பிடா, அது சாப்பிடாத, என்ன என்ன? இயற்கையை நேசி. இந்த இயற்கை நமக்கு காற்றை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று இன்னும் குறைந்து விட்டால் அழுத்தம் குறைந்து விடும். அழுத்தம் குறைந்து விட்டால் நம்ம மூக்கிலே பம்பிங் ஆகாது காற்று, ஆக்சிஜன். இன்னும் மரங்களை இந்த இயற்கையை அழித்தால் நமக்கு தாயாக, அன்னையாக, அன்னபூரணியாக இருக்கிறாள், நமக்கு உணவு கொடுத்து கொண்டு இருக்கிறாள் இந்த தாய், இந்த இயற்கை. அப்படி இந்த மரம் செடி கொடிகளை அழித்தால் காற்றின் உற்பத்தி குறையும். அழுத்தம் குறைந்தால் மூச்சு திணறல் வரும். காற்று உற்பத்தி பெருகணும். பெருக பெருக நல்ல அழுத்தம் கிடைக்கும், நல்ல மழை பெய்யும், நம்ம மூக்குலையும் காற்று அழகா ஏறிக்கிட்டு இருக்கும், பம்பிங் ஆகிட்டு இருக்கும். அழிச்சிட்டா, காற்றை குறைச்சிட்டா என்ன ஆகும்? சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வருயா. இயற்கை அழித்தால் சைலண்ட் ஹார்ட் அட்டாக் நிச்சயம். இயற்கை நேசி, இயற்கையே உயிர் மூச்சு. அதை அழித்தால் உன் உயிர் போச்சு போச்சு போச்சு. நீ உயிர் வாழ்வது எதனால் என்று யோசி யோசி யோசி. நான் ஏன் வந்தேன் என்று புரிந்து கொண்டாயா ஐயா?
புரியல ஐயா, நிறைய சொன்னீங்க.
புரிந்து கொள்ளி நான் பேசின திரும்ப கேளு. ஏன்டா இவ்வளவு நாளும் நம்ம யூடியூப்ல நிறைய கருத்துக்களை நிறைய விஷயங்களை பேசியிருக்கார, இதெல்லாம் பொய்யா, இது எங்கேயும் படிச்சதா வச்சதா எடுத்ததா? நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இந்த யார் கடவுளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த மெஞ்ஞான கடவுள், அவரை அறிவதற்காகவும் அந்த நிலையை அறிவதற்காக சில பக்குவ நிலைகளை அடைவதற்கும், இறையில்லாத நிலையே இறைநிலை. உயிர் வாழ ஒரு நேரம் உணவு, அந்த உணவை அருந்துகிறவன் யார்? அதற்காகத்தான் வந்தேன். இன்று உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். வெளிப்பாடு இறைவன் பேசாத ஊமை அல்ல, பேசும் தெய்வம் தெய்வம் தெய்வம்.
ஐயா,
எனக்குள் இறைவன் சொல்லுவதை பேசுகிறேன். யா ஆ ஆ
சாமி, இப்ப ஒரு வேளை சாப்பிட்டுட்டு கிரிவல பாதையில உக்காந்திருந்தா ஞானம் கிடைச்சிடுமா?
கா, கி, கா. மனம் பக்குவப்படும், மனம் பக்குவப்படும், ரொம்ப பக்குவப்படும். இந்த உடல் சரீரம் சீராகும், ரத்த ஓட்டம் அருமையா இருக்கும், ரத்த ஓட்டம் அருமையா இருக்கும். சர்வீஸ், இந்த உடம்ப சர்வீஸ் பண்றது, பாடியை சர்வீஸ் பண்ணும்போது இந்த மனம் இந்த புலன்கள் அடங்கும் போது அறிவான் இறைவன். கண்டிப்பா அறிவான் ஐயா. அமைதியா இருக்கணும். சும்மா பேசிக்கிட்டு அது பண்ணிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு பூரா தட்டுதான் பூரா என் தாய் அன்னை அந்த பெண்கள் ஆடுவதைத்தான் ரசிச்சுக்கிட்டு இருக்கா. வேற என்னத்தை பார்க்காங்க, வேற எதையோ பார்க்க.
ஐயா, இப்போ 24 மணி நேரமும் எதுவுமே பேசாம சும்மாவே உட்கார்ந்து இருக்க முடியுமா கிரிவல பாதையில?
அன்பேஷ் ஜெய்
உங்களால இல்ல யாராலே முடியுமா கேக்குறேன்.
அதாவது இப்ப நான் இருக்கேன்னு வைவா, அதாவது இறைவனுடைய இதுல என்ன இருக்குன்னா, குறிப்பிட்ட நாள் மட்டும், குறிப்பிட்ட நாள் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் 3 நாள் இருக்காங்கன்னு வையேன், இல்ல ஒரு வாரம் இருக்காங்க. ஏன் ஒரு வாரம் இருக்க முடியாது? செயலே தவிர்த்துடணும், அமைதி பெற்றணும். 3 நாள் 1 2 3 விருந்தும் மருந்தும் 3 நாள் மாதிரி 3 நாளைக்கு ஒரு நேரம் சாப்பிட்டு இருந்தா உடல் ஆரோக்கியம் பெறும். பேசாம இருந்தா மற்றவங்களுடைய இதெல்லாம் செவியில் அடைக்காமல் இந்த மனது கலங்காமல் இருந்தா 3 நாள் இருக்க முடியுமா முடியாதா?
3 நாள் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் ஐயா. ஒரு நாள் இல்லைனாலே ரொம்ப கஷ்டம், நீங்க 3 நாள் சொல்றீங்களே.
3 நாளெல்லாம் பெரியதே அல்ல அல்ல அல்ல. அது மாதிரி மௌனம் என்பது என்னை போன்று இருப்பவர்கள், சாது சன்னியாசிகள், துறவிகள், இவர்களுக்கு எப்படின்னா இந்த மௌனம் அமைதிப்படுத்து, சும்மா இரு சொல்ல, பொறுத்திருந்து பாரு எல்லாமே நடக்கும் சொன்ன மாதிரி நடக்கும். அப்போ இந்த மனம் சைலண்ட், படப்பட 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 என் சிந்திச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு அது இதுன்னு குழம்பிக்கிட்டு இப்படி சலசலத்து கொண்டிருக்கும் இந்த மனதை அந்த சலசலப்பை அப்படியே அடக்கி ஒடுக்குவது. எதற்கு அப்படி அடங்கி ஒடுங்கினவர்கள் சாது சன்னியாசிகள் என்று சொல்லலாம். கண்டிப்பாக அவர்கள் கொஞ்சமா முழுசையும் பேசுகிறேன், அடுத்தால அவங்க வந்து அமைதியா இருப்பாங்க.
ஐயா பேசுங்க பேசுங்க.
அமைதியாக அவர்கள் இருந்தாலும் நீ பேசாத ஊமை இல்லை, நீ பேசாத ஊமை இல்லடா, பேசுறவன் தானே நீ.
இரு, அமைதியா இரு. ஆனால் உன்னிடத்தில் வந்து நீ யாரை நோக்கி போவாது, நீ போய் ஒட்டாதாங்க, உன்னை நோக்கி யாராட்டு உன்னை பார்த்து அல்லது அதை பார்த்து உன்னை பார்த்து உன் கிட்ட வந்து ஐயா அப்படி என்று. இப்ப கோயில்ல பெரிய ஒரு பாதையில அங்க இருக்கிறோம், நிறைய நிறைய சாது நிறைய இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே கண்டிப்பா அந்த ஈர்ப்பு சக்தியில போவாங்க. போன உடனே அவர்களிடம் போய் ஐயா என்னும் போது எத்தனை பேர் பேப சொல்லிட்டு பெரிய நாம் மௌனி ஞானி என்று சொன்னால் <laughs> இல்லை, ஞானி அல்ல, அவன் ஒரு பாய் ஊமையா இருக்க சொல்லல கடவுள். அப்படி வந்து கேட்கும்போது இறைவனுடைய அந்த நல்ல கருத்துக்களை அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுக்கேற்ற சரியான ஒரு கருத்து சொன்னால் அங்கே அவர்களுடைய மனம் தெளிவடைகிறது, நல்ல தெளிவடைகிறது.
சரிங்க.
அதற்காக அந்த பக்தர்கள் வராங்க. ஆனா இவங்க வந்து நான் முழுமையா மௌனம் இருக்கேன்னு ஒத்திக்கிட்டு இருக்க வேண்டியது இல்ல. ஆனா 3 நாள் கண்டிப்பா இருக்கலாயா, நீனே இருந்து பாரு.
அப்படி 3 நாள் சாப்பிடாம இருந்தா என்ன நடக்கும்?
<laughs> உடலிலே எனர்ஜி குறையும். 3 நாள் சாப்பிடாம இருக்க சொல்லல, ஒரு நேரம் வேணா சாப்பிட்டு இருக்கலாம். அப்படி 3 நாள் சாப்பிடாதனால நம்ம ஒன்றும் செத்து போக மாட்டோம். நம் உடம்பிலே எனர்ஜி சக்தி இருக்கும் வரை, எனர்ஜி சக்தி இருக்கும் வரை உயிர் நிலைக்கும். எனர்ஜி சக்தி இருக்கும் வரை உயிர் நிலைக்கும். இப்ப என்னால அந்த ஒரு நேரம் சாப்பிட்டாதான் எனர்ஜி, ஒரு நேரமாவது சாப்பிடணும். இந்த ஒரு நேரம் நான் சாப்பிடலன்னா <laughs> கொஞ்ச நாள்ல இருக்கும் தண்டி இருக்கும் மாதிரி உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்க முடியாது, மாதிரி கிடையில விழுந்துட வேண்டியதான். கிடையில விழுந்த பிறகு என்ன பாடி தான். ஆனா அந்த ஒரு நேரம் சாப்பிட என் மனம் இருக்கிறது, அதனால் நான் சாப்பிடுகிறேன். இதுவும் இல்லை என்றால் என் உடம்பிலே இல்லை உயிர், ஆத்மா சோத்துல இருக்கு, என் உடம்பிலையும் ஆத்மா.
சரிங்க ஐயா, இப்ப நீங்க ஒரு துறவியா மனம் பேதலித்து எந்த வேலையிலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம நீங்க திருவண்ணாமலைக்கு வந்துட்டீங்க. இப்போ திருவண்ணாமலையில வந்து நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
என்னுடைய டியூட்டி அமை ஒரு நேரம் மட்டும் ஒரே ஆசிரமம். நான் சாப்பிடும் ஆசிரமம் பல ஆசிரமங்கள்ல சாப்பிட்டு இருந்தேன். இப்ப நான் சாப்பிடுறது பக்கத்துல இருக்கிற ரமணா குடில் முதியோர்கள் இல்லம். முதியோர்களை அன்போடு அரவணைத்து நல் வழிகாட்டி கொண்டிருக்கும் ரமணாங்கிற ஒரு அற்புதமான மனிதர், புனிதர், இறைவனுக்கு சமமான ஒரு மனிதராக அவரை மாதிரி முதியோரை பார்த்ததை நான் பார்த்ததில்லை. இப்ப அந்த ஆசிரமத்திலே இந்த ஒரு நேர உணவுக்காக மட்டும் நான் போவேன். மற்றபடி வெளியிலே காலை மாலைங்கிற ஒரு கணக்கு டைம், டீ குடிக்க காலை காலை மாலை இந்த ரெண்டு நேரமும் நேரா அண்ணாமலையில இருக்கிற அந்த டீ கடையிலேயே குடிப்பேன். அவங்க எனக்கு நிறைவா தருவாங்க. மற்ற கடையெல்லாம் குடிச்சா நக்கி குடிச்ச மாதிரி தான் இருக்கும் டீ. இங்க சின்ன அட்டக்கப்பில் தருவாங்க. ஒரு நேரம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூட கொஞ்சம் டீ ஒரு சில கடையில கொடுப்பாங்க அங்க. அதில் இந்த கடையில எனக்கு நிறைவா கொடுப்பதுனால காலை மாலை டீயை குடித்து விட்டு கிரிவலப்பாதையிலே ஒரு இடத்தில் போய் அமைதியாக நான் உட்கார்ந்து விடுவேன் ஐயா. பேசவும் பாட்டு லைட்டா செய்தித்தாள் பார்ப்பேன், பேப்பர் பார்ப்பேன். பேப்பர் பார்த்து விட்டு அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து. அதுமாரி இங்கே உள்ள சில சாதுகளுக்கு தெரியும், வேறு யாரும் பேச மாட்டார், அவர் உட்கார்ந்து உட்கார்ந்து போவாங்க. இதுல ஒரு சிலர் வந்து பேசுவாங்க. இதுல யாராட்டு அதே மாதிரி தெரிஞ்சவராக போனா கூட நான் கூப்பிட மாட்டேன். ஐயா வா சாமி, நான் யாருக்கும் பட்டையும் போட மாட்டேன், கொட்டையும் போட மாட்டேன். நானே போடாதது யாருக்கும் போடலாமா? போட. கூப்பிட்டு எந்த ஊரு, என்ன மேட்ரு, என்ன எந்த விசாரணையும் கிடையாது. அவங்க எவ்வளவு தெரிஞ்சா என்ன அவங்க பாட்டு போட்டுலையா, அவங்களா பார்த்தா வந்தா ரெண்டு வார்த்தை, அதுவும் சில ரெண்டு அதிகமா கொஞ்சம் ஒரு சில சொல்லிட்டு நமச்சிவாய் போயிட்டு வாங்கய்யா, அண்ணாமலையார் உங்களுக்குள் இருந்து உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை இருந்தது. எனக்கு அந்த டைங்கிறது அந்த இரவு பகல் என்பது சரியா போயிட்டு இருக்கும். ஆனா உறக்கம் என்பது கிடையாது. 12 மணிக்கு அப்புறம் சாப்பிட்டு படுத்தோம்னா 5 மணிக்கு எந்திரிப்பேன். உண்பதும் உறங்குவதும் கழிப்பதும் வேலை இங்கே. உண்பதும் உறங்குவதும் ஓய்வெடுப்பதும் கழிப்பதும். உணவு யார் கொடுத்துட்டு இருக்காரு? இந்த மண்ணுக்கு உரமாவதுக்கு தான். இதுதான் ஐயா எங்க வேலை, பெரிய வேலையா இருக்குங்க. வேற என்ன வேலை? அடுத்தால எங்கேயும் அங்க காட்டுக்குள்ள போய் அங்க தியானம் இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், மந்திரத்தை போடுறேன். ஆஹா, கிரிவலப்பாதையில எங்கேயாவது உட்கார்ந்துருப்பான். அவன் என்னை நோக்கி வந்தால் ஒரு சில வார்த்தை அண்ணாமலையார வணங்கள், அவர்தான் அருள் புரிந்தான் ஆண்டவர். நாங்கள் உங்களுக்கு ஒரு வழி காட்டி, எவன் காலிலே விழாத எவன் என்ன சில கருத்துக்களை சொல்வேன். உன் கை என்ன ஊனமா? உன் மனம் என்ன ஊனமா? உன் மனம் இறைவனை நாடாதா? உன் கை அந்த ஊதியை எடுத்து ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று அந்த முத்திரையை அந்த திருநீரை பூசாதா? இன்னொருத்தன் பூசி விட்டுட்டு ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லணுமா? உன் கை ஊனமா? அல்லது உன் மனம் கடவுளை நாடாதா? அந்த நேரத்துல அந்த கடவுளை நாடு. உன் மனம் இறைவனை நாடினால் இறை மனம் உன்னை நாடும். இரு மனமும் இணைந்து விட்டால் அதுவே குரு பயிற்சி. குரு பயிற்சி எங்க இருக்கு? மனிதனுடைய மனமும் இறை மனமும் இணைந்து விட்டால் தான் குரு பயிற்சி. எட்டில் வருவதெல்லாம் சூனிய பயிற்சியா? சூனிய பயிற்சி. இவன் பார்க்கவே பார்க்காத உண்மையான ஆன்மீகவாதி சோசியமே பார்க்க மாட்டான், ஜாதகம் பார்க்க மாட்டான். உண்மையான ஆன்மீகவாதியா இருக்கான், நிறைய பேர் இருக்கான். ஆனா இன்னைக்கு அவங்கள பூரா நார்த்திகவாதியா மாத்திக்கிட்டு இருக்காங்க நிறையா.
கல்யாண பத்திரிகையில முதற்கொண்டு சாமி படம் இல்லையா? இந்த உலகத்தை படைத்து எல்லாம் கொடுத்து காத்து அனுதினமும் காத்து கொண்டிருக்கும் ஆண்டவன் படம் இல்லை. என்ன?
ஐயா, இப்போ திருவண்ணாமலைக்கு வந்துட்டீங்க. திருவண்ணாமலையில தான் 24 மணி நேரம் இருக்கீங்க. இந்த திருவண்ணாமலையில நீங்க இருக்கிறதுனால நீங்க என்ன உணர்ந்தீங்க? நீங்க ஒரு துறவியா, ஒரு சாமியாரா, ஒரு சித்தரா, நீங்க என்ன உணர்ந்தீங்க உங்களுக்குள்ள?
உணர்ந்தேன், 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 அறிந்தேன், புரிந்தேன். நம்ம ஒரு ஜீரோ தான், நம்ம ஒரு ஜீரோ தான். இறைவன் தான் ஹீரோ. இந்த உலகத்திலே எத்தனை மனிதர்களை ஞானியாக்கி, சித்தனாக்கி, மகானாக்கி எல்லாம் யார்? நம்ம வெறும் ஆணி தான். ஞானி அவரே என்று புரியும். என்னை பெரிய இதாவோ சாமியாகவோ அது நம்ம பெரிய அவன் அருள் இல்லை என்றால் இன்று என்னால் பேச முடியாதுயா. இவ்வளவு கருத்துக்களை கேட்க போறோம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஐயா. எப்படி அந்த இறைவனிடம் தீட்சை பெற்றதினால், அந்த ஞான ஸ்தானத்தை பெற்றதினால் பேசுகிறேன். அப்ப யாரு ஹீரோ? மாண்டு போகும் மனிதன் என்ன தெய்வமா? மனிதன் எதை படைத்தான், எதை கொடுத்தான்? எல்லாம் கொடுத்தவன் இறைவன், கடவுள். பிறந்தான், வளர்ந்தான், போதித்தான், மாண்டு போனான். மாண்டு போனவன் எல்லாம் தெய்வமா? இன்று இந்த உலகத்தை காத்து கொண்டிருப்பது மாண்டு போன மனிதனும் இங்கே இருக்கக்கூடிய கற்சிலையுமாய்யா? விண்ணில் பிறக்கும் அருட்பெரும் மெஞ்ஞான ஜோதியா? உலகமே தாயாக கருவாக இருக்கும் இந்த உலகத்திலே பேரொளியாக பிறந்த அந்த மெஞ்ஞான ஜோதிதாயா கடவுள், கடவுள், கடவுள். அந்த கடவுள் இறைவன் இந்த உலகத்திற்கு ஒளியாக பிறந்திருக்கிறார். ஒளி பிறக்கவில்லை என்றால் சிலை வழி நடத்துமா? உலகம் மாண்டு போகுமா? அனுதினமும் மெஞ்ஞான ஒளியாக வெப்பம் குளிர்ச்சி கொடுத்து காற்று மழையை கொடுப்பது யார்? அந்த கடவுள். இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை இரவும் பகலும் சூரிய பகவானாகவும் அன்னை சந்திர பகவானாகவும் இந்த உலகத்தை அரசாட்சி புரிவது யார்? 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 விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே யார் வாழ முடியும்? இருண்ட உலகத்திலே அறிவுள்ள மனிதனே, அறிந்து வா இறைவன் யார் என்று. விண்ணில் பிறக்கும் ஜோதியா, இந்த மண்ணில் இருக்கும் பொம்மையாக இருக்கும் சிலைகளா, அல்லது சமாதியா, யார் என்று சிந்தித்துப் பார். நீ அறிவுள்ள மனிதனாக இருந்தால் அறிவாய் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எல்லாம் பிறப்பது இறைவனுடைய அருளா.
சரிங்க ஐயா, உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்க சேனலுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நான் சொல்வதெல்லாம் பொய்யாக இருந்தால், அது மாதிரி இறைவனும் உண்மையோடு நீ வாழ்ந்தால், வழி நடந்தால் உன்னோடு இரு. மனித வாழ்க்கையிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்க வேண்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கா? ஒழுங்கு நடவடிக்கை, கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். ஒழுங்கு நடவடிக்கையும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. மனித மனதை ஆன்மீகமும் கட்டுப்படுத்தவில்லை, அரசும் கட்டுப்படுத்தவில்லை. ரெண்டுமே இன்று சூனியமாகத்தான் இருக்கிறது. மக்களுக்கு நல்வாழ்க்கை விடியல் பிறக்கவில்லை. என்று விடியல் பிறந்து வறுமை ஒழிந்து, வரதட்சணை ஒழிந்து, கொலை, கொள்ளை, கடத்தல், கற்பழிப்பு, லஞ்சம், ஊழல், இந்த கொடுமைகள்லாம் ஒழிந்து இந்த மனிதனை, மனிதன் தான் மனிதன், மனிதன் வாழ பிறந்தவன், ஆள பிறந்தவன், அனுபவிக்க பிறந்தவன். இறைவனே எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், நம்ம அனுபவிக்க பிறந்தவன். இவர்கள் ஆளாவிட்டாலும் யாரும் இந்த மனிதர்களே யாருக்கு பொதுநல சிந்தனை, அவங்க தான் ஆள முடியும். எல்லாரும் போக முடியுமா? அவர்கள் தான் ஆள வேண்டும். இந்த மக்கள் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே. இவர்களால் வாழ முடியா, ஆள முடியாவிட்டாலும் நல்ல வாழ்வதற்கு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று இந்த ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளையும் அன்போடு கேட்டுக்கொள்வது அருட்ஜோதி மைந்தன். அருட்ஜோதி மைந்தன் உங்கள் தோழன், உங்களில் நான் ஒருவன். நான் அரசியலும் பேசுவேன், ஆண்டு முடித்தவர்களை பற்றியும் பேசுவேன், ஆண்டுட்டு போனார்களே அவர்களை பற்றியும் பேசுவேன், ஆண்டு கொண்டிருப்பவர்களை பற்றியும் பேசுவேன், அடுத்து ஆள வரக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் பேசுவேன், உயிர்களை பற்றியெல்லாம் பேசுவேன், இந்த மண்ணில் பிறந்திருக்கும் உயிர்களை, இந்த இயற்கை அன்னையை பற்றி பேசுவேன். <laughs> இயற்கை அன்னை, ஒவ்வொரு இயற்கையும் உயிர்களையும் நேசிக்க வேண்டும், பூஜிக்க வேண்டும். நம் உயிர் துடிப்பு நாடி. யா.